வணக்கம் நேயர்களே, இன்று அம்புலிமாமா கதைகளில் நெல்லிக்காய் தானம் என்ற கதையை கேட்கலாம். வெகு காலத்திற்கு முன் நல்லூரில் நாராயணன் என்ற பணக்காரர் இருந்தார். அவரது மனைவி லட்சுமி. இருவரும் தான தர்மங்களை செய்து வந்தார்கள். அவர்கள் தம் வீட்டில் பின்புறத்தில் உள்ள நெல்லிக்காய் மரத்தை பூஜித்து தினமும் ஒரு தங்க நெல்லிக்காயை யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுத்து வந்தார்கள். அத்தம்பதிகளுக்கு 5 மகன்கள் இருந்தார்கள். மூத்த மகனுக்கு கல்யாணமானதும் அவன் மனைவி வீட்டிற்கு வந்தாள். தன் மாமனார் தினமும் தங்க நெல்லிக்காய் தானம் செய்வது கண்டு, மாமா, இப்படியே தானம் செய்தால் எங்களுக்கு எதுவும் மிஞ்சாது, எனவே வெள்ளி நெல்லிக்காயை தானம் செய்யுங்கள் என்று கூறவே நாராயணனும் அப்படியே செய்யலானார். இரண்டாவது மகனுக்கு திருமணமாகியது. அவன் மனைவி வந்ததும் தன் மாமனார் செய்யும் தானத்தைக் கண்டு, ஐயோ, இப்படி தானம் செய்தால் என்ன ஆவது? நீங்கள் வெள்ளி நெல்லிக்காய்க்கு பதிலாக தாமிர நெல்லிக்காயை தானம் செய்யுங்கள் என்று கூறவே அவரும் அப்படியே செய்தார். இதேபோல் மூன்றாவது மருமகள் வந்ததும் தாமிர நெல்லிக்காய்க்கு பதிலாக இரும்பு நெல்லிக்காய் தானம் கொடுக்கச் செய்தாள். நான்காவது மருமகள் வீட்டிற்கு வந்ததும், மாமா, இரும்பு நெல்லிக்காயை தானம் செய்யக்கூடாது, சாதாரண நெல்லிக்காயை தானம் செய்யுங்கள் என்று கூறியதும் நாராயணனும் லட்சுமியும் அப்படியே செய்தார்கள். ஐந்தாவது மருமகள் வீட்டிற்கு வந்ததும், மாமனாரே, இந்த தானம் தர்மம் என்பதெல்லாம் எதற்கு? சாதாரண நெல்லிக்காயையும் தானமாக கொடுக்க வேண்டாம் என்று கூறி அந்த தானத்தையும் நிறுத்திவிட்டாள். இதனால் நாராயணனின் பெயரும் புகழும் குறைந்தது. அவர் தன் மனைவியிடம், நாம் இங்கே இவர்களோடு இருந்தால் நம்மால் எதையும் தானம் செய்ய முடியாது. எனவே கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு வேறு எங்காவது போய் தான தர்மங்களை செய்து கொண்டு காலம் கழிக்கலாம் என்று தன் கணவன் கூறுவதை கேட்ட லட்சுமியும் அதுவே சரி எனவே இருவரும் தம் மகன்களிடம் சொல்லிக்கொண்டு ஊரிலிருந்து புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்கள் காசிக்கு போகும் வழியில் ஒரு ஊர் அருகே நெல்லிக்காய் மரங்களாக இருந்த ஒரு தோப்பை பார்த்தார்கள். நாராயணன் அதை விலைக்கு வாங்கினார். அவருக்கு ஆயுர்வேத வைத்திய முறை தெரியும். அதனால் அவர் நெல்லிக்காய் லேகியம், நெல்லிக்காய் தைலம், நெல்லிக்காய் சூரணம் என்றெல்லாம் தயாரித்து விற்கலானார். அதில் நல்ல வருமானம் வரவே அவரும் லட்சுமியும் தான தர்மங்களை செய்து சுகமாக திருப்தியுடன் இருந்து வரலானார்கள். நல்லூரில் நாராயணனின் மகன்களோ தம் தந்தை வைத்திருந்த சொத்தையெல்லாம் வீண் செலவு செய்து முழுவதையும் கரைத்துவிட்டு ஓட்டாண்டிகளாக ஆகிவிட்டார்கள். அதனால் அவர்கள் காசிக்கு போய் எப்படியாவது வாழ்நாட்களை கழிப்பது என்று தீர்மானித்து ஊரை விட்டு புறப்பட்டார்கள். வழியில் ஒரு ஊரில் யாரோ ஒரு பெரிய மனிதர் கோயில் கட்டுவது கண்டு அவர்கள் அங்கு தினக்கூலி வேலை செய்து தங்கிவிட்டனர். அந்த கோவிலை கட்டி வந்தது நாராயணன் தான். அவர் இப்போது லட்சாதிபதியாகிவிட்டார். எப்போதும் போல தான தர்மங்களை செய்து வந்தார். ஒரு நாள் லட்சுமி கோயில் நிர்மாண வேளையில் தன் மகன்களும் மருமகள்களும் கூலி வேலை செய்வது கண்டு திகைத்து போனாள். சட்டென அங்கிருந்து தன் வீட்டிற்கு போய் தன் வேலைக்காரியை அனுப்பி அவள் கூலி வேலை செய்யும் தன் 5 மருமகள்களையும் அழைத்து வரச் சொல்லி அனுப்பினாள். அவர்கள் வந்ததும் லட்சுமி தன் மூத்த மருமகளுக்கு ஒரு வெள்ளி நெல்லிக்காயையும், இரண்டாவது மருமகளுக்கு தாமிர நெல்லிக்காயையும், மூன்றாவது மருமகளுக்கு இரும்பு நெல்லிக்காயையும், நான்காவது மருமகளுக்கு சாதாரண நெல்லிக்காயையும் கொடுத்துவிட்டு ஐந்தாவது மருமகளை பார்த்து, உனக்கு கொடுக்க ஒன்றுமே என்னிடம் இல்லை என் மருமகளே என்று கூறி புன்னகை புரிந்தாள். அப்போதுதான் அவர்களுக்கு தம் எதிரில் இருப்பது தம் மாமியார் என்று தெரிந்தது. உடனே அவர்கள் லட்சுமியின் கால்களில் விழுந்து, மாமியாரே, எங்களை மன்னித்து விடுங்கள். உங்கள் அருமை பெருமை தெரியாமல் ஏதேதோ சொல்லிவிட்டோம். ஆம் மாமியாரே, ஒரு வேலையையும் எங்கள் வீட்டுக்காரர்கள் செய்யாததால் நீங்கள் விட்டு போன சொத்தை எல்லாம் தொலைத்து விட்டு இந்த நிலைக்கு வந்து விட்டோம். தயவு கூர்ந்து எங்களை மன்னித்து விடுங்கள் என்று கூறி கண்ணீர் வடித்தார்கள். அதன் பின் நாராயணனின் 5 மகன்களும் வந்து தம் தாய் தந்தையரிடம் மன்னிப்பு கோரினார்கள்.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். நன்மை ஒன்று செய்தீர்கள் நன்மை விளைந்தது, அட தீமை ஒன்று செய்தீர்கள் தீமை விளைந்தது. தீமை செய்வதை விட்டுவிட்டு நன்மை செய்வதை தொடருங்கள்.
நாராயணனும் அவர்களுக்கு பணம் கொடுத்து வியாபாரம் செய்து முன்னுக்கு வந்து தான தர்மங்களை செய்து வரும்படி அறிவுரை கூறினார். அவர்களும் அதன்படி நடந்து தம் மனைவிகளுடன் சுகமாக வாழ்ந்து வரலானார்கள். இது போன்ற பல கதைகளை கேட்க நம் Kathaiyum Kalaiyum சேனலுடன் இணைந்திருங்கள். அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.